பஞ்சாபியை சேர்ந்த நடிகையை மேலும் கீழும் பார்த்து பஞ்சாபி பலகாரம் பார்த்தாலே பசியாறும் என தயாரிப்பாளர் K Rajan பாடல் பாடி உருகிய சம்பவம் அரங்கேறியுள்ளது. p2 iruvar என்ற திரைப்படத்தின் ஆடியோ லான்ச் விழாவில் பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
அதனால உங்களுக்கு யார் துரோகம் பண்ணாங்களோ அது தப்பு. அப்படி பண்ணியிருந்தா உங்க மனத்தை நோகடிச்சிருந்தா. இந்த பொது இதில் எனக்கு என்னன்னா, ஏதோ நிறைய ப்ரொடியூசர்ஸ் உங்களை பாதிக்க வச்ச மாதிரி தெரிஞ்சது. அதுக்காக தான் சொன்னேன், தப்பா நினைக்காதீங்க. இங்க வாமா. பஞ்சாபி பலகாரம் பார்த்தாலே பசியாரும். இல்லை எடுக்குது, இப்போ பசி எடுக்குது தம்பி. செய்யாத சேதாரம் நான் தானே அதுக்கு ஆதாரம். இந்த குசும்ப பிடிச்ச சிநேகர் கம்பரு தம்பி, சத்தியமா வரிகள் பிரமாதம். 3 பாட்டு என் தம்பி தேவா. தேவா இருந்தாலே அதுல ஒரு முத்திரை, அதுக்குன்னு ஒரு பேர் இருக்கும். சின்ன ப்ரொடியூசருக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவார் பாருங்க, அப்படி பண்ணுவார். அதுதாங்க மனிதாபிமானம். ஒரு ப்ரொடியூசர் வந்து பணத்தை எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட வந்துட்டா அவன் பாவப்பட்டவன் இல்லை, அவ்வளோ வேதனை அனுபவிக்கணும். கடவுள் என்ன, நீ பாவப்பட்டவன், உன் பணத்தை எடுத்து எல்லாரும் கூடுதல். அவன் என்ன ஆசையில படம் எடுத்தார் ராமலிங்கம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.